அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸலாத்து வஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வகினா அஸாபன்னார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா இன்னனா ஆமன்னா, எங்கள் இறைவா நாங்கள் உன்னை ஈமான் கொண்டிருக்கின்றோம். ஃபக்ஃபிர் லனா துனூபனா, எனவே எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்த மன்னிப்பாயாக. வகினா அஸாபன்னார், நரக நெருப்பின் வேதனையை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான இறை நம்பிக்கை எந்த அடியானிடத்துல வந்துருச்சோ அந்த அடியானுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். அவர் தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய அந்த பாவ பாவங்களை அல்லாஹ் பொறுத்துக் கொள்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். உண்மையான ஈமான், அந்த இறை நம்பிக்கை ஒரு அடியானிடத்துல வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, ஒண்ணு அவருக்கு அல்லாஹ் மன்னிப்பு வழங்கிடுவான். மீறி அவர் பாவம் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னா, ஒரு பாவமான ஒரு செயலை அவர் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னா அதுக்கு அவர் என்ன செய்ய மாட்டாரு, அல்லாஹ் அவரை குற்றம் பிடிக்க மாட்டான். அந்த பாவத்தை அல்லாஹ் பொறுத்துக்குவான். அவர் தௌபா செய்கின்ற வரையிலும் என்ன செய்வான், அல்லாஹ் அந்த பாவத்தை பொறுத்து கொள் பொறுத்து கொள்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த உண்மையான அந்த இறை நம்பிக்கை, அந்த ஈமான் அது எப்படி இருக்கணும்? ஒரு அடியானிடத்துல அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த தவக்கல், அந்த நம்பிக்கை, அந்த இறை நம்பிக்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். லவ் அன்னக்கும் குன்தும் ததவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹ்வின் மீது முறையாக தவக்கல் வைத்தால், நீங்க அல்லாஹ்வின் மீது முறையாக நம்பிக்கை வைத்தால், நீங்க அல்லாஹ்வின் மீது முறையாக பொறுப்பை நீங்கள் சாட்டினீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா, ஒரு பறவையினுடைய தேவையை அல்லாஹ் எப்படி நிறைவேற்றுகின்றானோ அது போன்று அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அடுத்து சொல்றாங்க, ஒரு பறவை காலையில வயிறு ஒட்டி செல்கின்றது, அது திரும்பி மாலையில் அது திரும்பும் பொழுது அதனுடைய வயிறு நிரம்பி என்ன செய்யுது, அது திரும்புகின்றது. அந்த பறவைக்கு என்ன எப்படி அல்லாஹ் ரிசுக்கை அளிப்பானோ அது போன்று அல்லாஹு தஆலா தத்தவக்கலூன அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது முறையான முறையில தவக்கல் வைத்த தன்னுடைய அடியானுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். மேலும் அல்லாஹ்வினுடைய உதவியை அவர் எவ்வளவு எப்படி அல்லாஹ் அந்த பறவைக்கு உதவி செய்வது போன்று அல்லாஹ் உதவி செய்வானோ அதே போன்று எல்லாம் வல்ல இறைவன் அவருடைய பாவங்களையும் மன்னித்துக் கொள்வான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்ப அல்லாஹ்வின் மீது முறையாக நாட்டம் கொள்வது, முழுமை முழுமையாக அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்வது, இந்த ரெண்டத்தை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஒரு அடியானுக்கு அல்லாஹ் எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னு சொன்னா முழுமையான நம்பிக்கை, இறையச்சம், இதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். இது சரியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் பாவ மன்னிப்பை வழங்குகின்றான். மேலும் நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் அந்த அடியானை பாதுகாத்து விடுகின்றான். இரண்டாவது சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இந்த ஹதீ இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ரெண்டு விஷயம் உங்கள்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை நீங்கள் அதிகமாக கூறிக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்றாங்க. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா மரணம். உங்கள்கிட்ட மரணம் வருவதற்கு முன்னாடியும் அந்த மரணத்துக்கு முன்னாடி வரக்கூடிய வியாதி, மரணம் வியாதி போன்ற காரணத்தால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக சொல்வது உங்களுக்கு தடை ஏற்படும். அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படுறதுக்கு முன்னாடி லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை நீங்கள் அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். உடலுக்கு அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கும் போது அதிகமாக திக்ருகளை செய்து கொள்ள வேண்டும். அந்த திக்ருல ஆக சிறந்தது என்ன அப்படின்னு சொன்னா லா இலாஹ இல்லல்லாஹ். எவர் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற திக்ரை அதிகமாக ஓதி வருகின்றாரோ, அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய திக்ரை எவர் மன தூய்மையோடு சொல்லிக் கொண்டு வருகின்றாரோ அவருக்கு என்னுடைய சிபாரிசு கிடைக்கும், என்னுடைய சிபாரிசை பெற்றுக் கொள்வார். மேலும் அவர் நாளை மறுமை நாளையில் என்ன செய்வார், நற்பாக்கியம் பெற்றவராக இருப்பார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒருபோதும் எந்த விதமான தாங்க முடியாத, குணம் ஆகாத ஒரு வியாதி வந்துவிடக் கூடாது என்பதுலதான் நம்ம ரொம்ப கவனமா இருப்போம். யாருமே நம்ம என்ன செஞ்சிட மாட்டோம், வியாதி அல்லாட்ட கேட்டு வாங்க போறது இல்லை. வரக்கூடிய வியாதிகளை விட்டு யா அல்லாஹ் இறைவா எங்களை பாதுகாத்துடு அப்படின்னு சொல்லிதான் நம்ம துவா கேட்கிறோம். அப்ப எந்த நிலையிலையுமே நமக்கு வியாதிகள் அப்படிங்கறத நம்ம எந்த மனிதருமே விரும்ப மாட்டோம். அது நமக்கு வந்துடக்கூடாது. வியாதிகள் இல்லாமல், நோய் நொடிகள் இல்லாம தான் வாழணும். நோய் நொடிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை எங்களுக்கு குடு இறைவா என்பதாகத்தான் நம்ம கேட்கிறோம். ஆனா இந்த வியாதி எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, வியாதிக்கு முன்னாடி அல்லாஹ் ஆரோக்கியத்தை நமக்கு கொடுக்குறான். இந்த ஆரோக்கியத்தை மனிதன் வீணடிச்சுக்க கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஆரோக்கியத்தை நீங்கள் வீணடிச்சிடாதீங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்கள் ஆரோக்கியத்தை வீணடித்து விட்டால் வியாதி வரும் பொழுது என்ன செஞ்சிடும், நீங்கள் செய்யக்கூடிய நிறைய இபாதத்துகள் உங்களால செய்ய முடியாம போயிடும். அதுல குறிப்பா இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் இதெல்லாம் ஒரு வியாதி வந்துருச்சுனாலோ அல்லது மரணமே நெருங்கிட்டாலும் என்ன செய்ய முடியாது, இதை நீங்க சொல்றதுக்கு தடை ஏற்பட்டு விடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்பதாக சொல்றாங்க. அதனாலதான் ஆரோக்கியமா இருக்கும்போது நல்லா தொழுக ஆரம்பிச்சிடணும். வியாதி வந்த உடனே பள்ளியாசலுக்கு தொழுக போகணுங்கக்கூடிய எண்ணம் வரும், ஆனா தொழுக முடியாத ஒரு சூழல் ஆகி போயிடும். வியாதியின் காரணத்தினால, உடல் நலம் சரியில்லாத காரணத்தினால என்ன செஞ்சிட முடியாது, அந்த தொழுகையை நம்மளால தொழுக முடியாது. ஆனா ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நிறைய தொழுக ஆரம்பிச்சிடணும். ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நிறைய திக்ருகள் செய்யணும். அதுல குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த திக்ரு தான் லா இலாஹ இல்லல்லாஹ். இதை நீங்க அதிகமாக ஓதி வந்தீங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். மேலும் ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு ஹாலிசன் மின் கிபலி நஃப்ஸிஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எவர் ஒருவர் மன தூய்மையோடு லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற திக்ரை அதிகமாக சொல்லி வருகின்றாரோ நாளை மறுமை நாளையில என்னுடைய சிபாரிசு அவருக்கு கிடைக்கும், அவர் மறுமையில நற்பாக்கியம் பெற்றவராக இருப்பார். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த திக்ரு சொல்வதற்கு ஒரு அடியான் இடத்துல என்ன முக்கியமா தேவை அப்படின்னு சொன்னா, மின் கிபல நஃப்ஸிஹி, மன தூய்மை இருக்கணும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மன தூய்மையோடு அந்த திக்ரை செய்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்குது. அல்லாஹ் அவருக்கு பாவ மன்னிப்பை வழங்குறான், நரக நெருப்பிலிருந்து அவர் பாதுகாப்பு அடைகிறாரு. மேலும் அவருக்கு அல்லாஹு தாலா அவர் எதிர்பார்க்காத திசைகளிலிருந்து அல்லாஹ் அவருக்கு உதவி செய்வான் என்பதாக இந்த ஆக சிறந்த ஒரு அழகான ஒரு கலிமாவை, ஒரு திக்ரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் இந்த திக்ரை நம்முடைய மௌத்து வரையிலும் விடாமல் ஓதக்கூடிய நல்ல நசீபை நமக்கு வழங்குவானாக. அதை கொண்டு நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. நம் நரக நெருப்பை விட்டு அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி.